நீங்க ஏர்டெல் வாடிக்கையாளரா? அப்போ இந்த குட் நியூஸ் உங்களுக்கு தான். அது என்ன அப்படின்னா, பதினேழாயிரம் மதிப்புள்ள பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோவோட சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு இலவசமா கிடைக்க போகுது. இது ஏர்டெல் அண்ட் பெர்ப்ளெக்சிட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து டை அப் பண்ணி ஏர்டெல் வாடிக்கையாளர்களுக்கு எல்லாம் கொடுக்க போறாங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு உலகம் முழுக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் டாமினேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அதுல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட குறுக்கீடு அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு. பல கல்வியாளர்களும் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பார்த்து நீங்க பயப்படுறதை விட யார் அதை நல்ல கையால கத்துக்கிறாங்களோ, யார் அதுக்கு கரெக்டான ப்ராம்ப்ட் கொடுத்து அதுகிட்ட இருந்து வேலை வாங்க கத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபியூச்சரே இருக்கு. ஸோ நீங்க ஏஐ எப்படி யூஸ் பண்ணணும்னு எல்லாரும் கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எல்லா மக்களும் பயன்படுத்தணும் அப்படின்னு வரும்போது நிறைய ஏஐ டூல்ஸை எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட சாட் ஜிபிடி, ஜெமினி மாதிரி நிறைய ஏஐ டூல்ஸ் இருக்கு. ஆனாலும் கூட இதை நீங்க ஓரளவுக்கு பேசிக்கா யூஸ் பண்ணிக்கலாம். அதை தாண்டி அதுலேருந்து நீங்க ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்லை ஒரு வீடியோ அவுட்புட் எடுக்கணும் அப்படின்னாலோ அதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் பெர்ப்ளெக்சிட்டியும். பெர்ப்ளெக்சிட்டியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஏஐ டூல். இந்த டூல்ல உங்களுக்கு பேசிக்கான சர்ச்சஸ் எல்லாமே கிடைக்கும். ஒருவேளை நீங்க ஒரு சில அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கணும். இந்த ஒரு ஏஐ டூலை பொறுத்த வரைக்கும் இது யூஎஸ் பேஸ்டு கம்பெனி தான். ஆனா இதோட கோ ஃபவுண்டரா அரவிந்த் சீனிவாஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இந்தியன் ஆரிஜின் சேர்ந்த நபர் இருந்துட்டு இருக்காரு. சரி, இந்த பெர்ப்ளெக்சிட்டியை பொறுத்த வரைக்கும் மற்ற ஏஐ டூல்ஸை கம்பேர் பண்ணும்போது இதுல கொஞ்சம் சர்ச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஈஸியா இருக்கு. இது நல்லா கம்யூனிகேட் பண்ற மாதிரியான லாங்குவேஜஸ்ல இவங்க ரிசல்ட் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பலரும் இதை யூஸ் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. பெர்ப்ளெக்சிட்டியோட அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸை நீங்க எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பே பண்ற மாதிரி இருக்கும். அதோட அமௌண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய ரூபாய் மதிப்புக்கு வருஷத்துக்கு நீங்க பதினேழாயிரம் ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும். இது சம்பந்தமா பாரதி ஏர்டெலோட வைஸ் சான்சலர் அண்ட் மேனேஜிங் டைரக்டரா இருக்கிற கோபால் விட்டல் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, நாங்க பெர்ப்ளெக்சிட்டியோட பார்ட்னர்ஷிப் போட்டு மக்களுக்கு இந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்றதுல ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றோம். இந்த ஒரு மாற்றத்தினால இந்தியா முழுக்க ஏஐ பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை கட்டாயம் அதிகரிக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் இந்தியா முழுக்க ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸை எல்லா மக்களுக்கும் கொடுக்கும். அவங்க ஏஐ டூல்ஸை வச்சு நிறைய விஷயங்களை புதுசா இன்னோவேட் பண்றதுக்கா இருக்கட்டும், இல்ல எஜுகேஷன் பர்பஸ்க்காக புதுசா கத்துக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்களால நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஸோ ஏஐ மாதிரியான ஒரு அட்வான்ஸ்டு ஃபியூச்சரை நாங்க மக்கள் எல்லாத்துக்குமே கொடுக்கறதுனால எல்லாருமே இதனால பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இந்த பெர்ப்ளெக்சிட்டியோட ப்ரோ ஃபீச்சர்ஸ்ல என்னெல்லாம் இன்க்ளூட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, நார்மலா நம்ம ஒரு ஏஐ டூலை எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு இமெயில் கிரியேட் பண்றதுல ஆரம்பிச்சு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறதா இருக்கட்டும், இல்ல ஒரு விஷயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா இருக்கட்டும், இல்ல ஏதாவது புதிய இமேஜ் கிரியேட் பண்றதா இருக்கட்டும், இல்ல உங்களோட ஐடியாஸ்க்கு ஒரு கிளியர் பிக்சர் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸ்க்குமே நம்ம ஏஐ பயன்படுத்துறோம். குறிப்பா இதுல ஒரு சில விஷயங்களை நீங்க நார்மலாவே பண்ண முடியும். இன்னும் ஒரு சில விஷயங்கள் நம்ம சொன்ன மாதிரி இமேஜ் ஜென்ரேட் பண்றதா இருக்கட்டும், இல்ல டீப் சர்ச்சஸ் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஏஐ டூலோட ப்ரோ இருந்தா மட்டும் தான் நீங்க பயன்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிதான் இந்த பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோல என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவா ப்ரோ சர்ச்சஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ ரொம்ப டீப்பா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். G P T four point one, Claude மாதிரியான அட்வான்ஸ் ஏஐ டூலுக்கும் இதன் மூலமா உங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்க ஏதாவது ஒரு ஃபைல் அப்லோட் பண்ணி, இல்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்ல அதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னாலோ அதையும் நீங்க ஈஸியா இந்த ப்ரோ மூலமா பண்ணிக்கலாம். அப்புறம் இமேஜ் ஜென்ரேட் பண்றது, உங்களோட ஐடியாஸை நீங்க கன்வே பண்ணி அதன் மூலமா ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்றதும் பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோ மூலமா நீங்க செஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம பெர்ப்ளெக்சிட்டி லேப் அப்படின்னு ஒன்று இருக்கு. உங்களோட நியூ ஐடியாஸை நீங்க டெஸ்ட் பண்றதுக்கோ இல்ல அது ப்ராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு செக் பண்றதுக்கோ இதை நீங்க பயன்படுத்திக்க முடியும். ஸோ இந்த எல்லா ஃபீச்சர்ஸுமே நீங்க பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோ இருந்தா மட்டும் தான் பயன்படுத்த முடியும். ஏர்டெல் வாடிக்கையாளர்களுக்கு இப்போ இதை தான் எளிமைப்படுத்தி இலவசமா தரப்போறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, நீங்க ஒரு ஏர்டெல் வாடிக்கையாளராக இருக்கீங்க, நீங்க எப்படி இந்த சர்வீஸை அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏர்டெல் thanks ஆப்ல இது அவைலபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க அங்க போயிட்டு இதை ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏர்டெல் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டாவது மிகப்பெரிய டெலிகாம் நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். முதல் இடத்துல ஜியோ இருக்காங்க. ஸோ ஜியோவுக்கும் ஏர்டெலுக்கும் நடுவுல ஒரு போட்டி எந்த விதத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பெருசா ஒருத்தர் ஒருத்தர் பீட் பண்ற அளவுக்கு இல்ல. ஜியோ டாப் மோஸ்ட்ல இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. ஆனா ஏர்டெல் நிறைய புதிய நடவடிக்கைகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸை ரீச் அவுட் பண்றதுக்கும் நிறைய மெனக்கெடல் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இருக்கிற நிலவரம் படி பாத்தீங்க அப்படின்னா ஏர்டெலுக்கு முன்னூத்தி அறுபது மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இதுவே ஜியோ எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கேப் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோவை இலவசமா கொடுக்குறோம் அப்படிங்கிறது நீங்க ஏர்டெல் சிம் கார்டு பயன்படுத்துறவங்க மட்டும் இல்ல, ஏர்டெல் வைஃபை, ஏர்டெல் டிஷ் மாதிரியான எந்த விதமான வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த ஒரு ஆஃபரை கொடுக்குறாங்க. இந்த புதிய பார்ட்னர்ஷிப் மூலமா ஏர்டெல் பயன்படுத்துற முன்னூத்தி அறுபது மில்லியனுக்கும் மேலான இந்தியர்கள் இதன் மூலமா பயன்பட போறாங்க அப்படிங்கறத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு ஏர்டெல் வாடிக்கையாளரா ஏர்டெல் அண்ட் பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோ இவங்களோட இந்த பார்ட்னர்ஷிப் பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.